முக்கியமானது எது முக்கியமில்லாதது என்பதில் நம்மை சுற்றியுள்ள எல்லோருமே தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். நாம் தான் சில நேரங்களில் தெளிவில்லாமல் நம்மை முக்கியமில்லை என்று நினைப்பவர்களையே முக்கியமானவர்கள் என்று நினைத்து காயப்பட்டு கண்ணீரோடு வாழ்வை வீணடிக்கிறோம். எந்த சூழலிலும் விரும்பியவர்களை விட்டு விலகி தூரமாக சென்று விடாதீர்கள். உண்மையாக விரும்பியவர்களோடு உயிருள்ளவரை சேர்ந்து வாழுங்கள். உயிராக விரும்பியவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் வேறு யாரோடும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடவே முடியாது. வாழ்க்கையில் அபரிமிதமாக நேசித்த ஒருவரை எப்படி வெறுக்க முடிகிறது? எந்த புள்ளியில் உங்களின் அன்பு வெறுப்பாக மாறுகிறது? அப்படி மாறினால் அது உண்மையான அன்புதானா? தீர்க்கவே முடியாத எல்லா பிரச்சனைகளுக்கும் ஓர் உருவம் கொடுத்து அதற்கு ஒரு பெயரும் வைத்தால் அது உங்கள் பெயராகத்தான் இருக்கும். ஏனென்றால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் உங்களால் சரி செய்திட முடியும். கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் கொஞ்சம் விட்டுக் கொடுக்கும் குணமும் மட்டும் இருந்துவிட்டால். நம்மை உண்மையாகவும் உயிராகவும் நேசித்தவர்களுக்காக நாம் இதை கூட செய்யவில்லை என்றால் நாம் மனிதர்களே இல்லை. பிறர் குறைகளை மட்டுமே காண்பவர்கள் ஒருபோதும் தன் குறைகளை உணர்வதே இல்லை. உண்மையான அன்பு கொண்டவர்களை புரிந்து கொள்ளாமல் புறக்கணித்துவிட்டு வேறு எங்கு போய்விடப் போகிறீர்கள்? இன்னொரு மனிதரை தேடித்தான் செல்வீர்கள். அவர்கள் உங்களை புறக்கணித்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எதற்கும் புறக்கணிப்பு தீர்வாகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை ஒருவர் புறக்கணிக்கும் போது ஏற்படும் வலி உங்களுக்கு புரிய வைக்கும் நீங்கள் இன்னொருவருக்கு கொடுத்த வலியை. அவர்களாகவே தேடி வந்து நம்மிடம் பேசுபவர்களை எல்லாம் சுயமரியாதை இல்லாதவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். உங்களின் மேல் அதீத மரியாதையும் அக்கறையும் கொண்டவர்கள் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். யாரையும் எதையும் கீழ்த்தரமாக நினைப்பது கீழ்த்தரமான புத்தி கொண்டவர்களின் செயல் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுக்கு மிக கொடியவராக தோன்றும் ஒருவர் கடந்த காலத்தில் உங்கள் வாழ்வை வளப்படுத்திய ஒருவராக கூட இருக்கலாம். யாரையும் அடியோடு வெறுத்து ஒதுக்க வேண்டியதில்லை. அமைதியாக கடந்து போக பழகிக் கொண்டாலே போதும். இதயத்தில் எப்போதும் அன்பை நிரப்பி வைத்திருங்கள். அன்புள்ள இதயம்தான் எப்போதும் இளமையோடு இருக்கும். கூடி பழகுவதில் உறவினர் போல் இரு, தொழிலில் மட்டும் வேற்று ஒருவன் போல் இரு. இல்லையென்றால் உறவில் பிரிவும் தொழிலில் நஷ்டத்தையும் சந்திக்க வேண்டி வரும். உங்களை வெறுப்பவர்களை பதிலுக்கு நீங்களும் வெறுத்து விடாதீர்கள். வெறுப்பை வெறுப்பால் வெல்ல முடியாது, பாசத்தால் தான் வெல்ல முடியும். உங்களிடம் எந்த தவறும் இல்லை என்றால் அப்போதே எதிர்த்து பேசிவிடுங்கள். இல்லை என்றால் உங்கள் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை எல்லோரும் ஒன்று கூடி மறந்தும் மறைத்தும் மறுத்தும் விடுவார்கள். ஆசைப்படுவதற்கும் ஒரு அளவை வைத்துக் கொள்ளுங்கள். அளவில்லாத ஆசை உங்களிடம் உள்ள நல்ல குணங்களை உங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துவிடும்.
இந்த உலகத்தில் நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீர்களோ அவர்களை ஒரு கட்டத்தில் அதிகமாக வெறுக்கவும் செய்வீர்கள். இப்போது நீங்கள் யாரை அதிகம் வெறுக்கிறீர்களோ அவர்களை முன்பு ஒரு காலத்தில் அதிகமாக நேசித்தும் இருப்பீர்கள். யாரோடும் உணர்வுகளுடன் ஒன்றிவிட்டால் ஒன்று நீங்கள் மனம் உடைந்து விடுவீர்கள், அல்லது அவர்களின் மனம் உடையும்படி செய்து விடுவீர்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களின் மனம் நோகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மை சுற்றி யாருமே இல்லாமல் தான் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த வாழ்க்கை என்பதே உங்களுக்கு என்னவெல்லாம் நினைவில் இருக்கிறதோ அது மட்டும்தான். ஆம், நம்மோடு பழகிய எல்லோருமே கடைசியில் நினைவுகளாக மட்டுமே நம்மோடு இருப்பார்கள். போக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் யாரும் யாரையும் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது என்பதுதான் கசப்பான உண்மை. உங்களை விட்டு விலகி போன யாருக்காகவும் வருந்தாதீர்கள். பிரிந்து போக நினைப்பவர்களையும் தடுக்காதீர்கள். நீங்கள் தடுத்து நிறுத்தி வைத்தாலும் அது தற்காலிகமாகத்தான் உங்களோடு இருக்கும். நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விலகி நீண்ட தூரம் வந்துவிட முடியும். பிரச்சனைகளுக்குரிய இடத்தில் இருந்தும் விலகி நீண்ட தூரம் வந்துவிட முடியும். பிரச்சனைக்குரிய நபரிடமிருந்தும் விலகி நீண்ட தூரம் வந்துவிட முடியும். ஆனால் அவர்களின் ஞாபகங்களில் இருந்து உங்களால் வெளியில் வரவே முடியாது. நம் வாழ்வில் வந்தவர்கள் எல்லோருமே அழியாத ஞாபகங்களாக நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள் நம் கடைசி மூச்சு வரை. சந்தோஷமாக இருப்பது போல் காண்பித்துக் கொள்வது ஒரு விதம், ஆனால் நிஜமாகவே சந்தோஷமாக இருப்பது ஒரு விதம். யாரோடு இருக்கும்போது அந்த உண்மையான சந்தோஷத்தை உணர்கிறீர்களோ அவர்களை மட்டும் வாழ்க்கையில் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அப்படி விட்டு கொடுத்து விட்டால் உங்களை விட்டு போவது அவர்கள் மட்டுமல்ல, உங்களின் சந்தோஷமும் தான். நீங்கள் ஒருவர் மீது அன்பாக இருக்கிறீர்கள் என்பதை ஊர் உலகத்திற்கெல்லாம் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை முதலில் சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு தெரியப்படுத்துங்கள். அதை நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்க வேண்டும். சொல்லும் வார்த்தைகளில் நாம் கொண்டுள்ள அன்பு புரிந்து விடுவதில்லை. சொல்லும் விதம்தான் அவர்களுக்கு அதை புரிய வைக்கும். ஆண்டவன் படைப்பில் மிக அற்புதமான படைப்புதான் மனிதன். அவனுக்குள்ளும் இருக்கும் அதிசயம்தான் மனம். அந்த மனதிற்குள் இருக்கும் அதிசயம்தான் அன்பு. அந்த அன்புதான் மனிதனின் வாழ்க்கையையே இயக்குகிறது. இந்த பிரபஞ்சத்தையே இயங்கச் செய்வதும் அன்புதான். மனிதனின் உடலுக்கு மட்டும்தான் ஓய்வு உண்டு. உள்ளத்தில் ஒருவர் மீது கொண்ட அன்புக்கு ஓய்வு என்பதே இல்லை. இதயத்தில் உண்மையை வைத்திருங்கள். எவனுடைய இதயத்தில் உண்மை பிரகாசிக்கிறதோ அவன்தான் உண்மையில் மனிதன். மற்ற எல்லோரும் மனிதர்களைப் போலவே காட்சியளிக்கும் கொடிய மிருகங்கள்தான். இதயமும் அறிவும் இணைந்த நிலைதான் நமக்கு தேவை. கொஞ்சமும் கருணையே இல்லாமல் அறிவு மட்டுமே நிறைய இருப்பதை விட அறிவு கொஞ்சமும் இல்லாமல் போனாலும் கருணை சிறிதளவேனும் பெற்றிருப்பதே சிறந்தது. நெஞ்சில் ஈரம் உள்ளவனுக்குத்தான் வாழ்க்கையும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கப் பெறுகிறது. கருணை மட்டுமே உள்ளவன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதும் அடிக்கடி சறுக்கி விழ வேண்டியிருக்கும் என்பதும் யதார்த்தம்தான். அறிவையும் கருணையையும் ஒன்றுக்கொன்று பணயம் வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. எல்லையில்லாத கருணையும் அதே சமயத்தில் எல்லையில்லாத அறிவும் நமக்கு இருந்துதான் ஆக வேண்டும். கருணையும் அறிவும் அளவில்லாமல் நம்மிடம் இருக்கட்டும். இரண்டும் நெருங்கி வந்து இணையாக நம்மிடம் செயல்படட்டும்.
நமது வாழ்க்கையில் உயிரில்லாத பணம்தான் உயிருள்ள மனிதர்களை உயிர் போகும் வரை வாட்டி எடுத்து விடுகிறது. பெரும்பாலான சொந்தங்களும் இப்போதெல்லாம் நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்துதான் பாசத்தையும் காட்டுகிறது. கணவனின் அழகு அவன் சம்பாதித்துக் கொடுக்கும் பணத்திலும் பொருளிலும் இல்லை, அடுத்தவர்கள் முன் மனைவிக்கு கொடுக்கும் மரியாதையில்தான் இருக்கிறது. அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என்று நினைக்கும் ஆண் ஒரு முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெற்றுவிடலாம் என்று நினைக்கும் பெண் ஒரு அடிமுட்டாள். உண்மையில் அழகில் இல்லை வாழ்க்கை, உண்மையான அன்பில் தான் இருக்கிறது அழகான வாழ்க்கை. எந்த காயங்களையும் கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். மாயமான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்களை தேடிக்கொண்டிருந்தால் கடைசி வரை வாழ்வில் நிம்மதி நிலைக்காது. வாழ்க்கை பாடங்களை யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. நம்மை சுற்றியுள்ளவர்களே நம்மை தேடி வந்து கற்றுக் கொடுத்து விடுவார்கள். வலியாக அதற்கு நாம் கொடுக்கும் விலைதான் சற்று அதிகமாக இருக்கும். அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ அல்லது அளவுக்கு மீறிய உரிமையோதான் நாம் சந்திக்கும் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணமாக இருக்கிறது. எதிலும் அளவோடு இருந்துவிட்டால் எந்தவித பாதிப்புகளும் நம்மை தீண்டுவதும் இல்லை, நம்மை காயப்படுத்துவதும் இல்லை. உங்களை மதிப்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய முகத்தை அல்ல, அவர்களுடைய கால் தடத்தை கூட பின்பற்றி செல்லுங்கள். உங்களை மதிக்காதவர்களாக இருந்தால் அவர்களுடைய முகத்தை அல்ல, அவர்களுடைய நிழலை கூட தீண்டாதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருக்குமே உங்களை பிடிக்கவில்லை என்றால் அதற்காக கொஞ்சமும் கவலை கொள்ளாதீர்கள். அதற்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். நாம் எவ்வளவு சோகமாக இருந்தாலும் நம்மோடு பேசி அடுத்த நிமிடமே நம் சோகங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஓர் உறவு எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கும். ஆனால் நம்மை விட்டு வெகு தூரத்தில். அழுக்கை உனக்குள் தேடு, நல்லதை மட்டும் பிறரிடத்தில் தேடு. மற்றவர்களிடத்தில் இருக்கும் அழுக்கை மட்டுமே பெரிதுபடுத்தி பார்த்துக் கொண்டிருந்தால் நீ யாரோடும் சேர்ந்திருக்கவே முடியாது. உயர்வாகவும் நினைக்க வேண்டும் என்று எந்த நிர்பந்தமும் இல்லை. உங்களை பற்றி நீங்கள் எப்போதும் உயர்வாக, நல்லதாக, நேர்மறையாக நினையுங்கள். அதுதான் வாழ்வில் எல்லோர் மத்தியிலும் உங்களை உயர்வடைய வைக்கும். எந்த நிர்பந்தம் வந்தாலும் யாரிடமும் போலியாக சிரித்து பேசாதீர்கள். அப்படி நீங்கள் நடித்து சேர்த்துக் கொள்ளும் உறவு உங்களோடு நீண்ட நேரம் சேர்ந்திருக்காது. போலியான புன்னகையை விட திமிரான கோபமே எப்போதும் மேலானது. உங்களால் சிலவற்றை மாற்ற முடியாது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உங்களிடம் இருக்கும் சில குறைகளையே நீங்கள் மாற்ற முடியாத போது மற்றவர்களையோ அல்லது இந்த உலகத்தையோ மாற்ற முயற்சிப்பது வீணான செயல். மரியாதை என்றால் என்ன என்றே தெரியாதவர்களிடம் மரியாதையை கொஞ்சமும் எதிர்பார்க்காதீர்கள். மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இருங்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதையும் உனது கடமையாக்கிக் கொள். நீ உன்னால் இயன்ற நல்லதை மற்றவர்களுக்கு செய்தால் இறைவன் மிகச் சிறந்ததை உனக்கு செய்வார். தற்பெருமை பேசுவதை கொஞ்சம் நிறுத்திக்கொள். தற்பெருமை எங்கு முடிவடைகிறதோ அங்குதான் உங்களின் ஒழுக்கம் ஆரம்பமாகிறது. கீழே விழுந்தவனுக்கு நீ உதவிகள் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் கீழே விழுந்தவனை பார்த்து ஒருபோதும் சிரித்து விடாதே. உனது பாதையும் பல வழுக்கல்கள் நிறைந்ததுதான் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
ஒருவர் நாம் செய்த தவறை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார் என்றால் நாம் அதை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார் என்று அர்த்தம். அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து மறுபடியும் அதே தவறை செய்து கொண்டே இருப்பதற்காக அல்ல. எவ்வளவுதான் அன்பை வாரி வழங்கினாலும் நம்மை வெறுக்கின்ற சில உறவுகளின் மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட நல்ல நினைவுகளோடு பிரிந்து விடுவதே நல்லது. இங்கு பலரும் அன்பை கொடுப்பதில் ஜெயித்து விடுகிறார்கள். ஆனால் ஒருவரின் அன்பை பெறுவதில்தான் தோற்று விடுகிறார்கள். எல்லோரும் எல்லோருடைய இடத்தையும் பூர்த்தி செய்துவிட முடியாது. ஒருவரின் இடத்தை மற்றொருவரை கொண்டு நிரப்பிவிட நினைக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்களை வேறு ஒருவரால் நினைவுபடுத்த முடியுமே தவிர நிரப்பிவிட முடியாது. கிடைக்கும் போது தவறவிட்ட எந்த ஒரு அன்பும் நாம் தேடும் போது அதே அன்போடு கிடைத்து விடாது. யாருடைய ஆழமான அன்பையும் உதாசீனம் செய்து விடாதீர்கள். உயிரோடு இருக்கும் வரை உங்களை ஒவ்வொரு நாளும் அது கொன்று கொண்டே இருக்கும். செலவுக்கு சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் நாம் வீணாக செலவழித்த பணத்தின் அருமை என்ன என்று கேட்பதற்கு கூட நாதி இல்லாமல் நிற்கும் போதுதான் புரியும் இருக்கும் போது உதாசீனப்படுத்தி ஒதுக்கி வைத்தவர்களின் உண்மையான அன்பு. படிப்பறிவு கற்றுத் தருகின்ற பாடங்களை விட கூடவே இருப்பவர்கள் செய்கின்ற துரோகத்தின் வலிகள் தரும் பாடங்கள் அதிகம். நீங்கள் அதிகமாக அன்பு வைத்த இடத்திலும் அதிகமாக அன்பு வைக்க வேண்டிய இடத்திலும் சுயமரியாதையை எதிர்பார்க்காதீர்கள். சுயமரியாதையை எதிர்பார்த்தால் உறவு நிலைக்காது. நம் சுயமரியாதையை இழந்து நிற்க வேண்டிய இடம் நாம் அன்பு வைத்த இடமும் நம் மீது அன்பு வைத்த இடமும் தான். கவலைகளிலிருந்து விடுபட ஒரே வழி உங்களை நீங்கள் எப்போதும் ஓய்வில்லாமல் வைத்துக் கொள்வதுதான். நீங்கள் ஓய்வில் இருக்கும் போதும் தனிமையில் இருக்கும் போதும் மட்டும்தான் தேவையில்லாத நினைவுகள் வந்து உங்களுக்கு கவலைகளை கொடுத்துவிட்டு செல்கிறது. புரிதல் இல்லாத மனிதர்களை சந்திக்க நேர்ந்தால் அவர்களுக்கு புரிய வைக்கவோ அவர்களோடு வாக்குவாதம் செய்யவோ முயற்சி செய்யாதீர்கள். புன்னகையுடன் கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு நல்லது. உங்களோடு இருப்பவர்கள் எல்லோரையும் உண்மையான உறவுகள் தான் என்று நம்பிவிடாதீர்கள். உங்களுக்கு குழி பறிக்கப் போகும் சில துரோகிகளும் இப்போது உங்கள் கூடவே தான் இருக்கிறார்கள் என்பதை மனதில் வையுங்கள். உங்களின் உண்மையான அன்பை சிலர் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீங்கள் மனம் வருந்தாதீர்கள். இன்றைய உலகில் எல்லோருக்கும் போலிகள் மலிவாய் கிடைப்பதால் தான் உண்மையின் மதிப்பு பலருக்கும் தெரிவதே இல்லை. உங்கள் வாழ்க்கை புத்தகத்திலிருந்து கிழித்து எறிய வேண்டிய பக்கங்களுக்கு மீண்டும் மீண்டும் உயிர் கொடுத்து விடாதீர்கள். கொடுத்தால் நீங்களே கிழித்து எறியப்படுவீர்கள். தூக்கி எறியப்பட வேண்டிய சில உண்மையற்ற உறவுகளை திரும்ப திரும்ப ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இல்லை என்றால் என்றேனும் ஒரு நாள் நீங்கள் அவர்களால் தூக்கி எறியப்பட்டு அனாதையாக நிற்பீர்கள்.